இன்றைய முதல் செய்தியாக சார், மதுரை நீதிமன்றத்தில் ஒரு ஒரு கஞ்சா வழக்குக்கு நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. பன்னிரெண்டு ஆண்டு சிறை. அது ஒரு இருபத்தஞ்சு கிலோ பிடிபட்ட கஞ்சா வழக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய பின்பு குற்றவாளிகளை காவல்துறையினர் வெளியில் கூட்டிட்டு வராங்க. அப்போ அந்த அதாவது அந்த தண்டனைக்கு உள்ளான ரெண்டு பேர் வந்து நீதிபதியை மிரட்டுறாங்க. நான் எப்படியும் வெளியில வந்துடுவேன், வந்தா உன்னை விடமாட்டேன், இன்னும் சில தகாத வார்த்தைகளிலுமே நீதிபதியை மிரட்டுகிறார்கள். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு பேப்பரை திருப்பி பார்த்தா கூட அதில் ஒரு செய்தி வந்திருக்கும். என்னென்னா, தமிழகத்துடைய டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருப்பார். கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழக காவல்துறை எடுத்த பல்வேறு நடவடிக்கையின் காரணமாக எப்படி குற்றச் செயல்கள் எல்லாம் குறைந்திருக்கிறது அப்படின்னு அவர் ஒரு பட்டியல் கொடுத்திருப்பார். அதிலும் குறிப்பாக ரவுடிகளால் நடக்கக்கூடிய கொலைகள் எவ்வளவு குறைந்திருக்கிறது அப்படின்லாம் கொடுத்திருப்பார். பெரிய வித்தியாசம் இருக்காது. மூணு நாலு கொலைகள் போன வருஷத்துக்கு கீழே வருஷம் ஒவ்வொரு வருஷமாக அப்படியே குறைஞ்சிட்டு இருக்கிறது மாதிரி ஒரு டேட்டா தானே, அது எப்படி வேணாலும் கொடுக்கலாம் தானே, அது மாதிரி கொடுத்துருப்பார். இந்த செய்திகளை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருங்க. படிச்சுட்டு இன்றைக்கி நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்கமாக இருக்கணும். அதில் அப்படி சொல்லியிருக்காரு, இங்கே இப்போ கோர்ட்டில் ஜட்ஜுக்கே இப்பொழுது பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறதே அப்படின்லாம் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடாது. ஏன்னா அப்பாவுடைய ஆட்சி, அப்பாவுடைய அவருடைய துறை வந்து காவல்துறை அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஆனால் அந்த அப்பா வந்து தம்பிக்கு இன்னைக்கு பாராட்டு மழையெல்லாம் பொழிஞ்சிருக்காரு. அற்புதம், கசத்தி விட்டாய், சட்டமன்றமே உன்னுடைய பேச்சை கேட்டு ஆடி போனது அப்படிங்கிறாரு. அவர் யாருன்னா அவர் one of the under performer, பள்ளி கல்வித்துறை எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ அது சம்பந்தமாகவும் இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு, எப்படி அரசு பள்ளிகளில் இந்த வருடம் சேர்க்கை எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் காலேஜ் அட்மிஷனும் குறைஞ்சிருக்குன்னு இன்னொருத்தவங்களும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்றைய வந்த பேப்பர் செய்திகள். ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய செய்திகள்னால் அதுக்கு எல்லாமே முற்றிலுமாக வேறு விதமாக இருக்கிறது. நமக்கு பார்த்துருக்கோம், கோயம்புத்தூர் கோர்ட் வாசல்லே ஒரு பையனை வெட்டி கொலை பண்ணது, அதையே நம்ம எடுத்து பேசியிருக்கிறோம். இப்போ வந்து தீர்ப்பு சொன்ன ஜட்ஜுக்கே இப்போ பாதுகாப்பு இல்லை. நான் என்ன சொல்கிறேன், எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டுங்கிறத பாருங்கள். நாங்கள் வெளியில் வந்துடுவோம், அந்த பையன் சொல்கிறான், அந்த ரவுடி சொல்கிறான், அந்த கஞ்சா வித்தவன் சொல்கிறான், நான் வெளியில் வந்துடுவோம், உன்னை கண்ட துண்டமாக. இவன் படிச்சுட்டு தான் ஜட்ஜ் ஆனானா. யார் இவர் வந்து ஆக்ஸ்போர்ட்லலாம் படிச்சுட்டு கஞ்சா வியாபாரம் பெரிய இந்த மொசாம்பிக், மெக்சிகோ, இங்கே பெரிய ட்ரக்கு பெரிய டீலர்ஸோட இவர் வந்து இங்கிலீஷ்லேயே பெரிய அளவு இந்த சினிமாலெலாம் காட்டுறாங்கல்ல, அது மாதிரி பெரிய ட்ரக் டீலர் போல இருக்குது. இவர் படிச்சுட்டு வந்து எனக்கு வந்து இவர் எனக்கு தீர்ப்பு கொடுக்குறாரா அப்படிங்கிறது மாதிரி ஒரு மேலே நீங்கள் சொல்கிறது மாதிரி இல்லை. இல்லை என்னென்னா போலீஸ் பிடிச்சிருக்காங்க, அது பிடிச்சிருக்கிற போலீஸுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. இப்போ இந்த ஜட்ஜி லிஸ்ட்டில் நம்மளும் இருப்போமா இல்லையாங்கிறது அந்த போலீஸுக்கு அந்த ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அந்த வீடியோ எடுக்கிறதே இன்னொரு போலீஸு, நீ வேணா எடுறா, அதை நம்ம சொல்லக்கூடாது, ஆனால் அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை அப்படித்தான். போலீஸ் வீடியோ எடுக்கிறாரு, அது இன்னொரு பையனும் சொல்கிறான், நீ அவர் வந்து இன்னொரு ஆளை ரெஃபர் பண்ணுறான், அவன் ஒரு பெரிய ரவுடி போல இருக்கு, அவனை ஏதோ என்கவுண்டர் போட்டிருக்காங்க, நீ இப்படி எல்லாம் தான் பண்ணியிருக்க, நீ வீடியோ எடு, நான் வெளியில் வந்து என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இங்கே பூந்தமல்லி என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் அங்கே வந்திருக்கு. அவங்க பழைய கேஸுகளை இங்கே பயங்கரவாதிகள், இந்து தலைவர்களையும் கொன்ற பயங்கரவாதிகள், அவங்க ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கான அட்வொகேட்ஸே அவங்க வந்து நியமிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் கோ கோர்ட் கோர்ட்டுக்கு வந்துட்டு பூந்தமல்லியில் அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜுகளே அசிங்கமாக அங்கே திட்டக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இப்படி தமிழகத்தில் கோர்ட்லேயே நீதிமன்றத்திலேயே நீதி சொல்லக்கூடிய நீதிபதிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இதை நிர்வகிப்பது, இந்த சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா முதல்வர். அவரும் ஒரு அண்டர் பெர்ஃபார்மராக இருக்கார். அவர் இன்னொரு அண்டர் பெர்ஃபார்மருக்கு வேணால் பாராட்டு மழை பொழிகிறாரு தவிர இவருடைய துறையை இவர் எப்படி பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கொஞ்சம் கூட கவலையே படாமல் இதுக்கு முட்டு கொடுக்கறது மாதிரி திராவிட முட்டுக்கே முரட்டு முட்டு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த துறையை சார்ந்த போலீஸ் அதிகாரி என்ன சொல்கிறாரு, குற்றம் ரவுடிகளால் நடக்கக்கூடிய குற்றச் செயல்கள் குறைந்திருக்கிறது அப்படின்னு. நம்ம சமீபத்தில் பார்த்தோம், செயின் பறிப்பு ஒரே நேரத்தில் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம், பல கொலைகள் நடந்தது பார்க்குறோம், போதை கடத்தல் அது அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறது, பள்ளிகள் பக்கத்தில் வந்து போதைப் பொருட்கள் கிடைப்பது அதை பார்க்குறோம், பாதை மாறி விடாதீர்கள் அப்படின்னு அப்பா வீடியோ போட்டார், அதை ஒரு பைய கூட சீண்டலை. ஆனால் இப்படி ஒரு வீடியோ பண்ணுறீங்க, ஆனால் ஊரெல்லாம் டாஸ்மாக் திறந்து வச்சுருக்கீங்களேன்னு அவர் கிண்டலாக பல கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இதை பற்றி எதையுமே கவலைப்படாத திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி கோர்ட்டில் நீதிபதிக்கு அச்சுறுத்தல் கொடுப்பதுங்கிறது நமக்கு ஆச்சரியமாக தெரியல.